சார், எல்லா இடத்தையும் தேடி பார்த்தாச்சு, மாலாவை கண்டுபிடிக்கவே முடியல. ஏன் சார் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
ஏங்க பொண்ணை காப்பாத்துறதுக்கு வழி சொல்ல சொன்னா இவரை கொல்றதுக்கு வழி சொல்றீங்களா?
என் கண்ணு என் மேல உனக்கு எவ்வளவு பிரியம். கொஞ்சத்துக்கு கையெட்டல கிட்ட வாய. யாரையா போன் ஆட்டுறதே? ஹலோ, நான் தான் ராமநாத முட்டி, சி ராமநாதன் செட்டி.
யாரு?
என்ன விஷயம்?
இன்னைக்கு ராத்திரி ஏழு மணிக்கு போரூர் ஏரிக்கரைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தோட வரணும்.
நோட்டாவா சில்லறையாவா?
எப்படியோ அப்படி.
நீயே மாத்திக்கிறீங்கறியா? யோ, என்ன என்ன மடையன்னு நினைச்சியா?
ஆமா,
என் பொண்ணு உன்கிட்ட தான் இருக்காங்கிறதுக்கு என்ன ஆதாரம்
ஆதாரம் வேணுமா? உன்னைய பேச சொல்றேன் கேளு.
சொல்லியா?
நான் தான் டாடி மாலா பேசுறேன். என்ன கடத்திட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்தீங்க டாடி.
ஐயோ, நம்ம பொண்ணு தாண்டி பேசுற. எனக்கு மட்டும் புருஷன் சண்டை தெரிஞ்சா உன்னை குத்தோ குத்துன்னு குத்தி.
ஆமா, இங்கதான் குத்துவீங்க, அங்க போய் குத்துங்களேன்.
வேற எங்க குத்த சொல்ற? ஐயோ, அங்க வாயை திறந்தாலே குத்துவானுங்கடி.
இப்ப நம்புறீங்களா? இன்னைக்கு ராத்திரி சரியா ஏழு மணிக்கு நான் சொன்ன இடத்துக்கு நீங்க பணத்தோட வரணும். அப்படி வரலனா உங்க பொண்ணு பணத்தை நீங்க பாப்பீங்க, உங்க பணத்தை உங்க பொண்ணு பாக்கும், உங்க ரெண்டு பேரும் பணத்தையும் நான் பாப்பேன். ஹா ஹா ஹா.
என்னங்க என்ன ஆச்சு?
முதல்ல ஒரு பணம்னா, ரெண்டாவது ரெண்டு பணம்னா, என்ன பணத்தை வச்சு பொருட்காட்சியா நடத்த போறேன்.
யார் யார சொன்னா?
என்னையும் என் பொண்ணையும்.
அம்மாடி, என் பேர் அடிபடலையே.
சந்தோஷப்படாதடி, அடுத்த போன் வந்தா உன்னையும் சொல்லுவான். என்னடி பயமுறுத்துற?
சார், இவனை எப்படியே சும்மா விடக்கூடாது சார். நான் உடனே போலீஸுக்கு போயாகணும்.
ஏயா போலீஸ் போலீஸ் சொல்லி என்ன அவங்கிட்ட மாட்டி விடவே பாக்குறியா?
சார், நான் உங்க விசுவாசமுள்ள வேலைக்காரன். நான் சொல்றத
ஐயோ, நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன். குழப்பாதீங்கய்யா, சட்டையை கிழிச்சுக்கிட்டு போல இருக்கு. போங்கய்யா போங்கய்யா. மாலா! அம்மா, முட்டியெல்லாம் வலிக்குது. இதுதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருக்காம இருக்கணும்.
செட்டியார்,
யாரு? ஒண்ணுமே இல்லை, யாருமே இல்லை.
செட்டியார் நில்லுங்க இங்க.
என்னது ஆளே இல்லாம ஆடுது? மரம்
பெட்டியில பணம் இருக்கா?
இருக்கு.
திறந்து காட்டு.
எத அத விவரமா சொல்ல வேண்டாமா?
பெட்டிய. தரையா பெட்டிய.
என்னது தர தரன்னு பயமுறுத்துற? அப்புறம் நான் திறந்தேன் நீ பயந்துருவ. பணம் அவ்வளவு கொண்டு வந்திருக்கேன் பொட்டியில.
பெட்டிய மூடு.
பாய்.
அங்கேயே பெட்டிய வச்சுட்டு பத்தடி பின்னால போ.
ஏன்பா ஒரு மனுஷனுக்கு ஆறு தானப்பா தேவை?
எனக்கு பத்தடி தேவை.
உன் உயரத்தை பொறுத்தது, ஓ இஷ்டம்.
போ பின்னாடி. ம்,
சரி, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
என்ன திருப்பி வேண்டி கிடக்குது? பின்னாடி திரும்ப.
என்ன செய்ய போற?
திரும்ப சொல்றேன்.
ஏன்பா எடுத்துட்டியா?
ஐயோ, இன்னும் இல்லையா?
ஏன்பா தம்பி ஜேம்ஸ் பாண்டு சைபர் சைபர் ஏழு. என் பொண்ணு எங்கப்பா?
நேரா அவன் வீட்டுக்கு போ, உன் பொண்ணு அங்க இருப்பா. ஓடு ஓடியா.
இரியா, இவ்வளவு நேரம் குனிஞ்சிட்டு வரேன்னு ஓட முடியல.
சார் சார், அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு சார்.
Very good. ஆமா, மாலா எங்க?
ஐயோ, அவன் மலை பங்களால இருக்கா.
என்ன அப்படி செஞ்சுட்ட? அவ வீட்டுக்கு போலனா ராமநாதன் போலீஸுக்கு போன் பண்ணுவார். உடனே அவளை அனுப்பி வை.
சரி சார்.
பெட்டி.
ஆ கீதா,
விஜய், என்னங்க பணத்தோட வந்துட்டீங்களா?
ஐயோ மறந்துட்டேனு.
என்னங்க?
பிடி, நான் போய் அந்த மாலா பொண்ணு சீக்கிரம் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். நமக்கு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இத வச்சுக்கிட்டு எங்கேயாவது ஓடிடலாம்.
சரிங்க,
இத பாரு, அந்த பையன் வந்து கேப்பா, பெட்டிய கொடுத்துடாத.
ஜாக்கிரதை போயிட்டு வாங்க.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? நான் தான் ராமநாதன் செட்டியார் பேசுறேன்.
ஏய் நில்லு.
மலா மலா சீக்கிரம் புறப்படு. உங்க அப்பா அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டாரு.
பணம்
சங்கர கிட்ட போனா நான் என்ன இழிச்ச வேணா, என் பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
அவங்கிட்ட கொடுத்துட்டியா?
சரி சரி சீக்கிரம் புறப்படு. உடனே வீட்டுக்கு போலனா உங்க அப்பா போலீஸுக்கு போயிடுவாராம்.
நாங்களே வந்துட்டோம். நீங்க தானே மாலா? மிஸ்டர் ராமநாதன் செட்டியார் பொண்ணு தானே? ஏப்பா உன் பேர் என்ன?
ம் விஜய்.
நீ தானே இந்த பொண்ணை கடத்திக்கிட்டு வந்த?
அதெல்லாம் சொந்த விஷயம், நாங்களே செட்டில் பண்ணிக்கிறோம்.
எதிரா சொந்த விஷயம்? கையில என்ன?
ஒண்ணுமில்ல சார்.
எடு. ஏய் இவனை ஜீப்ல ஏத்து.
மலா மலா.
Four not seven. இந்த பொண்ணை ராமநாதன் செட்டியார் வீட்டுல ஒப்படைச்சிரு.
ஐயோ சார் சார் நான் ஒரு தப்பும் பண்ணாத சார், எல்லாம் அவங்க தான் சார். என்னை விட்டுடுங்க சார், எல்லாம் அந்த செட்டியார் பண்ண வேலைதான் சார்.
ஒண்ணும் தெரியாதவனா கையில துப்பாக்கி வச்சிருந்த. ஏறு ஜீப்ல.
சார் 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 ஐயோ கீதா கண்ணு, நான் இங்க மாட்டிக்கிட்டேனே.
ம் சத்தம்.
Geetha sir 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 நான் சொல்றதெல்லாம் உண்மை சார், கேளுங்க sir.
ஆ எல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசுவோம்.
Sir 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 please sir sir பொண்ணிடும் ஜாக்கிரதை.
பேசாம இரு. ஐயோ ஐயோ பொண்ணை பொண்ணு நீ
சார் சார் அடிக்காதீங்க சார். சார் நான் சொல்றதெல்லாம் உண்மை சார். சார் சார்
போறதுக்கு போறீங்க கேக்குதா?
சார் சார் ஐயோ சார் சார் சார்.
ஓடுமே சத்தம் போடாத. ரத்தம் போடு. ஏய் ஏய் மரியாதையா பெட்டியை கொடுத்துரு, இல்ல சுட்டுடுவேன். பெட்டியை கொடுக்க போறியா இல்லையா? ஏய் ஓடாத நெல்லு, இல்ல சுட்டுடுவேன்.
விஜய்,
கீதா, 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 கீதா.
குற்றம் சாட்டப்பட்ட விஜயகுமார் என்பவர் ராமநாதன் செட்டியார் மகள் மாலாவை கெட்ட நோக்கத்துடன் கடத்திச் சென்றார் என்பதும், அதற்கு தடையாக இருந்த தன் மனைவி கீதாவை சுட்டுக் கொன்றார் என்பதும் சாட்சியங்களால் தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருப்பதால் அவருக்கு இபிகோ முன்னூத்தி அறுபத்தி ஏழு முன்னூத்தி நான்கு பிரிவின்படி எட்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது.